Highest truth, greatest truth, the greatest truth என்ன அப்படின்னா, அகம் பிரம்மாஸ்மி, பிரக்ஞானம் பிரம்மா, ஆனந்தோ பிரம்மா. இதுதான் greatest truth. So right point of view ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட் பாயிண்ட் ஆஃப் வியூனா எந்த ஒரு விஷயத்தையுமே சரியான கோணத்துல பார்க்கறது. தப்பான கோணத்துல பார்த்தோம்னா அங்க நம்மளுக்கு சந்தோஷம் இருக்காது, துக்கம் இருக்கும். சரியான கோணத்துல பார்க்குறப்போ அங்க சந்தோஷம் இருக்கும். ஜீசஸ் கிரைஸ்டோட statement, seek ye the kingdom of God and his righteousness first, all else will be added unto it. அதுக்கப்புறம் the kingdom of God is within. So என்ன சொல்றாருன்னா, seek ye the kingdom of God and his righteousness, all else will add unto it. So kingdom of God is within. அதாவது நீ கடவுளோட ராஜ்யத்தை நீ தேடி போ. Seek ye the kingdom of God, கடவுளோட ராஜ்யத்தை தேடி போ. And his righteousness. Righteousnessனா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா தர்மம். Seeking the kingdom of Godனா தியானம், righteousnessனா தர்மம். நீ தியானம் பண்ணு, தியானத்தோட சேர்த்து தர்மமும் பண்ணு. அப்போ உனக்கு என்ன வேணுமோ அது உன்னை தேடி வரும். நீங்க தியானமும் தர்மமும் பண்ணா உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ அது தானா தேடி வரும். ஸோ வாழ்க்கையில சந்தோஷம் வேணும் அப்படின்னா தியானம் பண்ணணும், தர்மமும் பண்ணணும். தர்மா லீட்ஸ் டு Peace. நீங்க தர்மம் பண்ணா என்ன பண்ணா உங்களுக்கு சாந்தமா இருப்பீங்க. நீங்க தர்மம் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பீஸ்னா நிம்மதி. எப்பவுமே சந்தோஷத்தோட சேர்ந்ததுதான் நிம்மதி. சந்தோஷம், நிம்மதி. தர்மானா என்ன? டியூட்டி, நீங்க செய்ய வேண்டிய டியூட்டி. தர்மம் சிம்பிளா சொல்ல போனா what is the duty, உங்களோட கடமை.
இந்த தர்மான்ற டாபிக் புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தர்மம் இருக்கிற இடத்துல தான் நிம்மதி இருக்கிறோம், நிம்மதி இருந்தால் தான் சந்தோஷம். ஸோ வாழ்க்கையில நம்மளுக்கு நிம்மதி சந்தோஷம் ரெண்டு வேணும்னாக்கா நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்க வாழ்க்கையில நிறைய பணம் இருக்கும், நிறைய வசதி இருக்கும், உறவு எல்லாமே நல்லா இருக்கும், ஹெல்த் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா நிம்மதி இருக்காது, தூக்கம் வராது, எப்பவுமே ஒரு படபடப்பு, நிம்மதி இருக்காது. ஏன்னா அவங்களோட அக்கௌண்ட்ல புண்ணியம் இல்லைன்னு அர்த்தம். தர்மம் செஞ்சாதான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் இருந்தாதான் உங்களால சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நீங்க பண்ணி பாருங்க. நீங்க நிறைய புண்ணியம் செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில நிறைய நிம்மதி வரும், நிறைய சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் சில பேர் கேட்பாங்க, சார் தர்மம்னா என்ன பண்ணணும், எங்களுக்கு தர்மம் பண்றது எப்படி, புண்ணியம்னா என்ன பண்ணணும், அது பண்றது எப்படி? ரொம்ப சிம்பிள். இப்போ சப்போஸ் இந்த தர்மன்றது இது வந்து தன் மண் தன், தன் ஆனா உடம்பால, மண்ணானா நம்ம புத்தியால, தனானா பணத்தால. ஸோ இந்த மூணுத்துல எந்த விதமா நீங்க உதவ முடியுமோ அந்த விதமா நீங்க உதவி பண்ணுங்க. அப்போ புண்ணியம் உங்களுக்கு தானா சேர்ந்து வரும். சர்வீஸ். சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட சர்வீஸ் பண்ணணும்னு இருக்கு, ஆனா என்கிட்ட நிறைய பணம் இல்லை. பணம் இல்லை, பட் அறிவு இருக்குல்ல, புத்தி இருக்குல்ல, அது நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அதுவும் சர்வீஸ் தான். நிறைய வாலண்டரி ஒர்க் பண்ணுங்க, பிசிக்கலா நிறைய வாலண்டரி ஒர்க் பண்ணுங்க, அதுவும் சர்வீஸ் தான். பணம் அதிகமா இருந்தா பணம் கொடுங்க, புத்தி அதிகமா இருந்தாக்கா உங்களோட ஞானத்தை ஷேர் பண்ணுங்க. பிசிக்கலாவும் முடிஞ்ச அளவுக்கு வாலண்டரி ஒர்க் பண்ணுங்க.